ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசாக ஒரு G O release பண்ணியிருக்காங்க. இது வந்து B E முடித்தவங்களுக்காக பர்டிகுலராக சொல்லக்கூடிய ஒரு G O. அதாவது பிஎட் முடித்தவங்க மட்டும்தான், அதாவது B Sc B Ed, M Sc B Ed, B A B Ed, M A B Ed இந்த மாதிரி முடித்தவங்க மட்டும்தான் டீச்சர்ஸாக போகணும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, B E degree முடிச்சுட்டு பிஎட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களும் வந்து ஸ்கூலில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான G O தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து போன நம்ம பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியான ஒரு G O. நிறைய பேருக்கு இந்த மாதிரி G O வரதே தெரிய மாட்டுது. ஏற்கனவே கூட இந்த மாதிரி G O வந்துருந்துச்சு. அதாவது B E முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பிஎட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நிறைய நாள் ஆயிடுச்சு, நிறைய வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து பிஎட் படித்தாங்க. B E computer science, B E I T முடித்தவங்க எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படித்தாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து ஈக்குவலன்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது B Tech electrical engineering West Bengal யூனிவர்சிட்டியில் கொடுக்குறாங்க இல்லைங்களா, யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜி கொல்கத்தாவில் நம்ம பிடெக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிருந்தாலும் அது வந்து நம்ம B E electrical and electronics engineering படித்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்த படிப்பும் இந்த படிப்பும் சமமானது தான். So B E electrical and electronics இன்ஜினியரிங்க்கு என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்ஸ், பப்ளிக் சர்வீசஸ் வருதோ அது எல்லாமே வந்து B Tech electrical engineering West Bengal யூனிவர்சிட்டியில் முடித்தவங்களுக்கும் பொருந்தும், ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனில் நம்ம வந்து B E எந்த டிசிப்ளின் வேணாலும் முடிச்சிருக்கலாம். B E வந்து ட்ரிபிளியோ, மெக்கானிக்கலோ, சிவிலோ, இல்லை வந்து இசிஇ எது முடிச்சிருந்தாலும் நம்ம வந்து பிஎட் ஃபிசிக்கல் சயின்ஸ் வந்து நம்ம பண்ணியிருந்தோன்னா, பிஎட் ஃபிசிக்கல் சயின்ஸ் பண்ணியிருந்தோன்னா நம்ம வந்து பிடி அசிஸ்டண்ட்டாக சிக்ஸ்த்து டு எயித்து படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு போயிட்டு கிளாஸ் எடுக்க முடியும். அதாவது கவர்மெண்ட் போஸ்டிங்கே வந்து நம்ம வாங்க முடியும் பப்ளிக் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த்து டு எயித்து ஸ்டாண்டர்ட் அதுக்கான G O தான் இது. இந்த G O வந்து பை நம்மளுடைய கவர்னருடைய ஆர்டரினோட பேரில் additional chief secretary to the கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய திரு கே கோபால் அவர்கள் வெளியிட்டது தான் இது. இது வந்து இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் கூட வந்து பப்ளிஷ் ஆகிருக்கும். இது வந்து ஒரிஜினல் G O, ஒரிஜினலாக வந்து இதுதான் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நியூஸ் பேப்பரில் வந்ததை இப்போ பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ இன்னைக்கு பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நேத்திக்கு வந்து சொல்லியிருக்காங்க, பிஇ பிஎட் முடித்தவங்க பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியே வந்திருக்கு. பிஇ பட்டத்தோட பிஎட் முடித்தவங்க பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்கு. உயர்கல்வித்துறை செயலரான திரு கே கோபால் அவர்கள் வெளியிட்டுள்ள அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொல்கத்தாவில் இருக்க இருக்க மேற்கு வங்க தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படக்கூடிய பிடெக் எலக்ட்ரிக்கல் பொறியியல் படிப்பானது வேலைவாய்ப்பு வகையில் பார்க்குறப்ப பிஇ எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் படிப்புக்கு சமமானது. இதே போல் பிஇ படிப்பில் ஏதாவது ஒரு பிரிவில் பட்டம் பெற்றிருந்தோம் அப்படின்னா, பிஎட் இயற்பியல் அறிவியல் முடிச்சிருந்தோன்னா, அதாவது ஃபிசிக்கல் சயின்ஸ் முடிச்சிருந்தா பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக நம்ம இயற்பியல் பிரிவில் பணிபுரியலாம். அந்த ஆசிரியர்கள் பள்ளிகளில் ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு பாடங்களை பயிற்றுவிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிஓவில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஜிஓவையும் நான் காமிச்சிட்டேன். நியூஸ் பேப்பரில் வந்த நியூஸும் இதுதான். ஜிஓ வந்து நம்மளுக்கு பிப்ரவரி நாலாம் தேதியே வந்து வந்துருச்சு. ஆனால் இதை நியூஸ் பேப்பரில் எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா, குட்டியாக ஒரு இடத்துல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ஆறு, அதாவது நேற்றுக்கு தான் வந்து இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பிஇ முடித்தவங்க வந்து சிக்ஸ் டு எயிட்டுக்கு மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ வந்துருந்துச்சு. இது வந்து ஃபிசிக்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சயின்ஸ், ஃபிசிக்கல் சயின்ஸு. முன்னாடி வந்து ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் டீச்சராக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஜிஓ நீங்கள் யாராவது வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.